யார் இந்த சைதை கிட்டு? இளம் வயதிலே கழகத்தில் ஈடுபாடு கொண்டு சைதை தொகுதி நூற்றி முப்பத்தொம்போதாவது வட்டத்தில் சார்பு மன்ற செயலாளராக பொறுப்பேற்று பின்னர் படிப்படியாக வட்ட பொறுப்பாளர், பொதுக்குழு உறுப்பினர், பகுதி கழக பொறுப்பாளர், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை வகித்ததோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் இரண்டாயிரத்தி மூணு ஆண்டு வரை தென்சென்னை மாவட்ட கழகச் செயலாளராக பொறுப்பேற்று கழகப் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு சைதை சட்டமன்ற தொகுதியில் கழக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று சிறப்பாக பணியாற்றி அத்தொகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். தலைவர் கலைஞர் அவர்களால் சைதை கிட்டு செயலில் சிட்டு என்று பாராட்டப்பட்டதோடு சைதை தொகுதியில் நான் நிற்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களால் கட்டளையிட்ட போது இங்கே நான் நிற்கிறேனோ சைதை கிட்டு நிற்கிறேனோ என்ற சந்தேகம் ஏற்படும் அளவுக்கு அரும்பணியாற்றியவர் தம்பி கிட்டு என்று கலைஞர் கருணாநிதி சைதை கிட்டின் மரணத்தின் போது தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி சைதை கிட்டு காலமானார்.